எல்லாருக்கும் வணக்கம். நம்ம உடலோட ஆரோக்கியத்துக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு. ஆனா நம்ம அதை சரியா கவனிக்கிறதே இல்ல. நாம தினமும் பாக்குற சூரிய ஒளியில மறைஞ்சிருக்கிற ஒரு பெரிய ரகசியத்தை பத்தி தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம்.
இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு, அதுவும் இலவசமா கிடைக்குது. ஆனா நம்மள பல பேர்கிட்ட அது போதுமான அளவு இல்ல. இது எப்படி சாத்தியம்? இந்த ஒரு பெரிய மர்மத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம். வைட்டமின் டின்னு சொன்னாலே எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்றது என்ன? வலுவான எலும்புகள் இல்லையா? ஆனா அது பனிப்பாறையோட நுனி மட்டும்தான். உண்மையான கதை நாம கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஆழமானது.
சரி, இப்ப முதல் அதிர்ச்சியான உண்மைக்கு வருவோம். நம்ம வைட்டமின் டின்னு சொல்றோமே, அது உண்மையிலே ஒரு வைட்டமினே கிடையாது. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். அதோட பேரே ஒரு பெரிய வரலாற்று தவறு.
இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். வைட்டமின்களாம் நம்ம கேரட் மாதிரி சாப்பாட்டுல இருந்து எடுத்துக்கிறோம். ஆனா வைட்டமின் D அப்படி இல்ல. அது சூரிய ஒளி நம்ம மேல படும்போது நாம உடம்பே தயாரிக்கிற ஒரு ஹார்மோன். இது ஏதோ ஒரு வேலைக்கு மட்டும் இல்ல, நாம உடம்புல இருக்கிற எல்லா சிஸ்டம்த்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு மாஸ்டர் ரெகுலேட்டர். இதுதான் ரொம்ப அடிப்படையான நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
இதோட அறிவியல் பெயர் Secosteroid Hormone. இந்த பேர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா அதோட வேலைய பாருங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புலையும் மரபணுக்களை ஆன் பண்றதுக்கும் ஆஃப் பண்றதுக்கான சக்திய வச்சிருக்கு. அதனால இத ஒரு சாதாரண ஊட்டச்சத்துன்னு நினைக்காதீங்க. இது நம்ம உடம்போட ஜெனடிக் கமாண்ட் சென்டர். ஓகே, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல கம்மியா இருந்தா என்ன ஆகும்? பாதிப்புகள் ரெண்டு விதமா வரும். ஒன்னு உடனே தெரியும், இன்னொன்னு ரொம்ப அமைதியா உள்ளுக்குள்ள வளர்ந்துட்டே இருக்கும். இந்த ஹார்மோன் குறைஞ்சா முதல்ல வர அறிகுறிகள் ரொம்ப தந்திரமானவ. உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதா? காரணமே இல்லாம உடம்பெல்லாம் வலிக்குதா? இல்ல திடீர்னு ரொம்ப சோர்வா உணர்றீங்களா? இதெல்லாம் சாதாரண விஷயங்கள்னு நாம நினைச்சுக்கலாம். ஆனா இது நம்ம உடம்பு நமக்கு கொடுக்கற ஒரு வார்னிங் சிக்னலா கூட இருக்கலாம்.
உடனடி அறிகுறிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மையான ஆபத்து பல வருஷமா அமைதியா நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற சேதத்துல தான் இருக்கு. அது நமக்கே தெரியாம நம்மள அரிச்சு இன்சுலின் எதிர்ப்பு, ஆட்டோ இம்யூன் நோய்கள், ஏன் மூலத்திறன் குறைபாடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுடும். இது ஒரு சைலண்ட் கொள்ள நோய் மாதிரி.
இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனை நம்மளோட முடிஞ்சு போறதில்ல. இது ஒரு தனிப்பட்ட நபரோட பிரச்சனை கிடையாது. இது ஒரு பரம்பரை நெருக்கடி. இது தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுற ஒரு ஆபத்தான மரபு.
இந்த குறைபாடு எப்படி உயிரியல் ரீதியா கடத்தப்படுதுன்னு பாருங்க. ஒரு தாய் கர்ப்பமா இருக்கும்போது அவங்க உடம்புல இந்த ஹார்மோன் கம்மியா இருந்தா அது பிறக்க போற குழந்தையோட மூளை வளர்ச்சியையும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வாழ்நாள் பூரா பாதிக்கிற மாதிரி ஒரு அடித்தளத்தை அமைச்சிடுது.
உயிரியல் மரபு ஒரு பக்கம்னா நம்ம பழக்க வழக்கங்களையும் நாம கடத்துறோம். வெயில்னா ஒரு பயம், பெரும்பாலான நேரத்தை வீட்டுக்குள்ளே கழிக்கிறது, எப்ப வெளிய போனாலும் சன்ஸ்கிரீன் போடுறது. இந்த மாதிரி நடத்தைகள் மூலமா இந்த குறைபாடுங்கிற சுழற்சிய நாமளே அடுத்த தலைமுறைக்கும் கடத்திக்கிட்டு இருக்கோம்.
இவ்ளோ பெரிய ஒரு உடல்நல நெருக்கடி நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏன் இத பத்தி யாரும் பெருசா பேச மாட்றாங்க? நாம ஏன் இந்த அறியாமையில சிக்கியிருக்கோம்? வாங்க காரணத்தை பாப்போம்.
நாம இந்த அறியாமை பொறியில சிக்கி இருக்கிறதுக்கு மூணு சக்தி வாய்ந்த காரணங்கள் ஒன்னா சேர்ந்திருக்கு. முதல்ல, மருத்துவ உலகமே இத தவறா வகைப்படுத்துருச்சு. ரெண்டாவதா, வெயில ஒரு எதிரி மாதிரி பாக்குற நம்ம கலாச்சாரம். மூணாவதா, சூரிய ஒளியே உள்ள வராத மாதிரி நாம கட்டுற நம்ம நவீன கட்டிடங்கள். இந்த மூணு சேர்ந்துதான் நம்மள இந்த நெருக்கடியில தள்ளியிருக்கு.
சரி, இந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வர என்னதான் வழி? அதுக்கு நாம யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்தணும்.
இந்த சமன்பாட்டை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. சூரிய ஒளி ஈக்குவல் டு தண்ணீர். நாம உயிர் வாழ தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அதே அளவுக்கு நம்ம உடலோட செயல்பாடுகளுக்கு சூரிய ஒளி ரொம்ப அத்தியாவசியம். இது ஒரு Optional விஷயம் இல்ல, இது ஒரு அடிப்படை தேவை. நாம எவ்வளவுதான் சத்தான உணவுகளை சாப்பிட்டாலும் அது பத்தவே பத்தாது. ஏன்னா இந்த சக்தி வாய்ந்த நம்பரை பாருங்க. நமக்கு தேவையான இந்த ஹார்மோன்ல 90% சூரிய ஒளியிலிருந்து மட்டும்தான் கிடைக்குது, சாப்பாட்டுல இருந்து இல்ல. கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். நாம வாழ்ற கட்டிடங்களும் நாம நடமாடுற நகரங்களும் நம்ம ஹார்மோன் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துற மாதிரி வடிவமைக்கப்பட்டா எப்படி இருக்கும்? இது வெறும் கட்டிடக்கலைய பத்தின கேள்வி இல்ல, இது நம்மளோட எதிர்கால ஆரோக்கியத்தை பத்தின ஒரு முக்கியமான கேள்வி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?